மார்னிங்க. ஆக்சுவலி இன்றைக்கி வந்து கொங்கு நாட்டு ஸ்டைலில் வந்து எப்படி நம்ம ஒரு புளிக்குழம்பு செய்யலான்னு பார்ப்போம். அதுக்கு தேவையானது வந்து வெண்டைக்காய். ஸோ நம்ம செய்கிறது இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு. அதுக்கு வெண்டைக்காய், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எடுத்திருக்கோம். புளி கரைச்சி வச்சுருக்கோம். உடச்சக்கடலை வந்து பொட்டுக்கடலையை வந்து நம்ம நுணுக்கி வச்சுருக்கோம். தேங்காய் கொஞ்சம். ஸோ நம்ம அடுப்பில் வானொலியில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். ஸோ கடுகு பொரிஞ்சிருச்சு. கடுகு பொரிஞ்ச பிறகு கொஞ்சமாக வெந்தயம் போடுறோம். ஸோ நம்ம வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலையெல்லாம் போட்டு இது பண்ணிவிட்டு அதிலே வெண்டைக்காயும் போட்டு நல்லா வணக்கிடலாங்க. ஸோ நல்லா வணங்கிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள். ஸோ இதுலேயே அடித்து வச்ச தக்காளியும் போட்டுடலாம். போட்டு நல்லா வணக்கிடுங்க. ஸோ நம்மளுக்கு புளி தண்ணி ஊற்றிடலாம். ஸோ அதிலே தேங்காய், துருவன தேங்காய் போட்டுருங்க, பொட்டுக்கடலை. ஸோ குழம்போட கன்சிஸ் எவ்வளோ கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதி வந்தோடனே இறக்கிடலாம். நான் கொதி வந்தோடனே காமிக்கிறேன். இப்போ இதை மூடி வச்சிடலாங்க, கொதி வரட்டும். ஸோ புளிக்குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு நம்ம இறக்கிட வேண்டியதுதான். இது ஒன் ஸ்டைல் ஆஃப் புளிக்குழம்பு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் வேல்யூபிள் கமெண்ட் சொல்லுங்கள். Thank you.